ஓம் நமச்சிவாய. இன்று மார்கழியின் பதினைந்தாவது நாள். Manikkavasakar இயற்றிய திருவெம்பாவையின் பதினைந்தாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தங் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தணையால் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் ஆருருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை மிகவும் அழகாக இயற்றியுள்ளார் Manikkavasakar. ஒருவர் இறைவன்பால் ஆட்பட்டு விட்டால் அவருடைய சொல்லும் செயலும் எவ்வாறு இருக்கும் என்பதை மார்கழி நீராட வந்த பெண்களுள் ஒருவர் விளக்குவதாக இந்த பாடலை அமைத்துள்ளார். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தங் களிகூர நீ ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால். சிவபெருமான் மீது அன்பினை வைத்த ஒரு பெண் என்னவெல்லாம் செய்தாள் தெரியுமா? அவள் வாயை திறந்தாலே சிவனே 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 என்றுதான் சொல்வாள். சிவபெருமான் தான் என் தலைவன், சிவபெருமான் தான் எனக்கு இறைவன், சிவபெருமான் தான் எனக்கு அன்பானவர் என்று ஒரு வார்த்தை இல்லை. ஒவ்வொரு முறை எதை பேசினாலும் அதன் சிவனின் தொடக்கம் இல்லாமல் அவள் பேசவே மாட்டாள். அவள் சிவபெருமானை பற்றி பேச மட்டும்தான் செஞ்சாளா? ஒவ்வொரு முறையும் சிவபெருமானை பற்றி பேசும்போதெல்லாம் அவளுடைய இரண்டு கண்களும் குளமாக காட்சி கொடுக்குமாம். தார தார தாரையா கண்ணீர் வடிப்பாளாம் சிவபெருமானை நினைத்து. எல்லாம் சிவமயம் என்று வாழ்கின்ற அந்த பெண் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, விண்ணுலகத்திலிருந்து யார் வந்தாலும், இன்னுலகத்திலிருந்து எந்த இறைவன் வந்தாலும் அவர்களையெல்லாம் வழிபடவே மாட்டாளாம். சிவபெருமானை மட்டும்தான் வழிபடுவாளாம். பேரையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தர்தாள். சிவபெருமானின் மீது அன்பினை வைத்து பித்தாகவே, அதாவது பைத்தியமாகவே மாறிவிட்ட அந்த பெண்ணை போல வேறு யாராவது இறைவனை வணங்க முடியுமா என்று தன்னோடு நீராடி கொண்டிருந்த பெண்கள் கிட்ட கேக்குறாங்க. வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய்.
மிகவும் அழகாக அழகிய ஆபரணங்களை அணிந்து காணப்படுகின்ற பெண்களே, சிவனின் மீது அன்பினை வைத்த அந்த பெண்ணை போல நாமும் சிவபெருமானினுடைய நாமத்தை சொல்லி அவர்களுடைய பாடல்களை வாயார பாடி இறைவனை வழிபட்டு இந்த மார்கழி நோம்பினை மேற்கொள்வோம் வாருங்கள் பெண்களே என்று அழைப்பதைப் போல Manikkavasakar இந்த பாடலை இயற்றியுள்ளார். நமக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படும் பொழுதோ அல்லது நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு துன்பம் வருகின்ற பொழுதோ நாம் இறைவனை வேண்டுவது இயல்பான ஒரு செயல். ஆனால் நாம் இன்பமாக இருக்கின்ற பொழுதும் நல்ல சூழல்ல வாழ்கின்ற பொழுதும் இறைவனை நாம் வேண்டும் பொழுதுதான் அது உண்மையான இறை பக்தியை வெளிப்படுத்தும். இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது கடுமையான விரத முறைகளையோ பொன்னையோ பொருளையோ ஆராதனைகளையெல்லாம் கிடையாது. உண்மையான அன்பு. ஒரு நிமிடம் நினைத்தாலும் உண்மையாக ஆழ்ந்து நம் மனதார இறைவனை சிந்திக்க வேண்டும் என்பதைத்தான் இறைவனும் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார் என்பதை Manikkavasakar இந்த பாடலின் மூலம் உணர்த்தியுள்ளார். இந்த பாடலை படிக்கும் பொழுது இந்த பாடலின் பொருளோடு தொடர்புடைய திருநாவுக்கரசரின் திருத்தாண்டக பாடல் ஒன்று நினைவுக்கு வருகின்றது. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சி ஆனால், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தால், அகன்றால் அகலிடத்தால் ஆசாரத்தை, தன்னை மறந்தால் தன்னாமம் கெட்டால், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. இறைவன் மீது வைக்கின்ற அன்பை முழுமையாக வைக்க வேண்டும் என்பதை பல அடியவர்கள் பாடியுள்ளார். நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களையெல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.